ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. அமெரிக்க நாட்டின் அதிபராக ஆபிரகாம் லிங்கன் இருந்த பொழுது உள்நாட்டு கலவரம் நடந்து கொண்டிருந்தது. There was a cold war or a internal war during the time of the Abraham Lincoln. அந்த சமயத்தில் ஆபிரகாம் லிங்கனுக்கு ஒரு பர்சனல் அசிஸ்டன்ட், தனிப்பட்ட ஒரு உதவியாளர், ஒரு துடிப்புள்ள ஒரு இளைஞர் ஒருவர் இருந்தார். அவருக்கு வேலை சொற்பமான வேலைதான். அப்பொழுது அந்த இளைஞர் அதிபரிடத்தில் சொல்லுகிறார், நான் நாட்டிற்காக உயிரை விட தயாராக இருக்கிறேன். ஆகவே இங்கே எனக்கு சொற்பமான வேலைதான் இருக்கிறது. ஆகவே என்னை போர்க்களத்திற்கு அனுப்புங்கள். நாட்டிற்காக நான் என் உயிரை கொடுக்க கூட தயாராக ஆர்வமாக இருக்கிறேன் என்று. அப்பொழுது அதிபர் அப்ரஹாம் லிங்கன் சொல்கிறார், தம்பி, நாட்டுக்காக உயிர் விடது மட்டும்தான் தியாகமா? நாட்டுக்காக வாழ்வது கூட தியாகம்தான். ஆகவே உனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நன்றாக செய், உன் கடமையை நன்றாக செய். அதுவே இந்த தாய் நாட்டிற்கு செய்கின்ற மிகப்பெரிய ஒரு கடமையும் பொறுப்பும் சேவையுமாகும் என்று அதிபர் அப்ரஹாம் லிங்கன் சொன்னார். அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளுடைய நற்செய்தி யோவான் நற்செய்தியுடைய கடைசி பகுதி, நேற்றைய நாளுடைய தொடர்ச்சி. அதாவது இன்றைய நாளுடைய நற்செய்தி நீங்கள் நுட்பமாக கேட்டிருந்தால், there was an argument was going on in between the apostles and with the Master Jesus. There was argument. என்ன ஆர்குமெண்ட்? ஒரு வாதம் விவாதம் எழுகிறது. ஏன்னா நேற்றைய நாளுடைய நற்செய்தி ஆண்டவர் இயேசு ராயப்பர் எப்படி இறக்கப் போகிறார் என்று பகிரங்கமாக முன்குறித்து சொல்லுகிறார். அதற்குள்ளாக அவர்களுக்குள்ளாக இயேசுவின் அன்பு சீடர் யோவான் எப்படி இறக்கப் போகிறார் என்ற கேள்வியை வைக்கிறார்கள் இயேசுவுக்கு முன்பாக. அன்புக்குரியவர்களே, இரண்டு வகையான மறைசாட்சி உண்டு. There were two martyrs life. இரண்டு வகையான மறைசாட்சி. ஒன்று இயேசுவுக்காக உயிர் விடுதல், டு டை ஃபார் கிரைஸ்ட். இரண்டாவது இயேசுவுக்காக வாழ்தல், டு லீவ் ஃபார் கிரைஸ்ட். பேதுரு வெட்டப்பட்டார், குத்தப்பட்டார், இரத்தத்தை சிந்தினார், தலைகீழாக இயேசுவுக்காக உயிர் விட்டார். That's a first type of the martyrdom. இரண்டாவது, யோவான் இயற்கையாக அவர் இறந்து போனார். ஆனால் வாழும் வரை இயேசுவுக்காக சான்று பகர்ந்தார். ஆக அன்புக்குரியவர்களே, நாம் எந்த மறைசாட்சிய வாழ்வாக நம்முடைய வாழ்வு, இயேசுவுக்காக வாழ்வதே மறைசாட்சியம்தான். அதனால்தான் புனித ஜெரோம் அவ்வளவு அழகாக சொல்வார், இயேசுவுக்காக ரத்தம் சிந்துபவர்கள் மட்டும் மறைசாட்சிகள் அல்ல, விடாமுயற்சியோடு இயேசுவுக்காக சேவை செய்பவர்களும் மறைசாட்சிகள் தான். இது ஜெரோமனுடைய அற்புதமான வார்த்தைகள். ஆகவே நாம் இயேசுவுக்காக வாழ்வது, not only to die for Christ, rather to live for Christ. இயேசுவுக்காக நாம் வாழ்வது, அதான் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு அழைப்பு. கூடுதலாக ஒரு சின்ன தகவல். இந்த நாளுடைய நற்செய்தியில், இந்த நாளுடைய நற்செய்தி எப்படி முடிகிறது? The last part of the Gospel of John எப்படி முடிகிறது கவனிச்சிங்களான்னு தெரியல. இயேசுவை பற்றி நாம் எழுத வேண்டுமென்றால் உலகமே கொள்ளாது, நூல்கள் போதாது, அவ்வளவு எழுதி கொண்டே செல்லலாம். நீங்கள் திருவிவிலியத்தை நீங்கள் ஆழமாக உணர்ந்தீர்கள் என்றால், there were apocalyptic writings என்று சொல்வார்கள். அதாவது நாம் அங்கீகரிக்கப்பட்ட புத்தகங்கள் பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு, அங்கீகாரம் இல்லாத புத்தகங்கள் இருக்கிறது. That was called apocalyptic writings. For example, the Gospel of Mary Magdalene, the Gospel of Saint Thomas, நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். But there were gospels. அப்படின்னா நிறைய நற்செய்தி நூல்கள் இயேசுவை பற்றி எழுதப்பட்டிருக்கின்றன. இயேசுவை பற்றி நாம் பேச வேண்டும் என்றால் இந்த உலகம் கொள்ளாது. ஆகவே இயேசுவை பற்றி நாம் பேசிக்கொண்டே இருப்போம். பேசுவதுமல்ல, வாழ்ந்து காட்டுவோம். நீங்கள் நானும் இயேசுவுக்கு சாட்சியாக வாழ தினசரி வாய்ப்பும் அழைப்பும். அது திருமண வாழ்வு, குடும்ப வாழ்வு, துறவற வாழ்வு. நாம் இயேசுவுக்கு சான்று பகரக்கூடிய வாழ்வாக அமைய தொடர்ந்து ஆண்டவருடைய அற்புதமான நாளில் தேவதாயுடைய பரிந்துரை கேட்போம். அன்னை நமக்கு துணையாக இருந்து வழிநடத்துவாராக. ஆமென்.